Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சூர்யாவை மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இனிமேட் நம்ம பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப குழந்தைய வந்து நம்ம டாக்டர்கிட்ட வந்து காட்டிட்டு வரணும். காலையிலேருந்து வந்து அழுதுகிட்டே இருக்காப்புல, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து கிளம்பலான் இருக்காங்க. ஒரு பக்கம் தாரா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. சங்கரபாணி அவன் சரியில்லை, இப்போதைக்கு அவனுக்கு பணத்தை கொடுக்கறத தவிர வேறு வழி இல்லை சிஸ்டர், அதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா பணத்தை கொடுத்துட்டு அவன் எதிர்பார்க்காத நேரம் பார்த்து அவனை அமுச்சு வச்சிடலாம், நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் தெரியுதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாரா. ஏன் சொல்கிறேன்னா சிஸ்டர், நீங்கள் பணத்தை கொடுத்துட்டிங்கன்னா அவனுக்கு இப்போதைக்கு பணம் தேவையில்லாமல் இருக்கும். அப்பாடா நமக்கு எந்த பிரச்சனையும் தாரா கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவன் மாட்டு கேஷுவலாக அலட்சியமாக இருப்பான். அது மாதிரி நேரம் பார்த்து தான் நம்ம அவனை பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடணும். சரிங்களா சிஸ்டர், பரவாயில்ல, உனக்கும் மூளையெல்லாம் வேலை செய்யுது. ஒரு 20 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டுருக்காங்க நம்ம தாராவும் சங்கரபாணியும். திருப்பியும் அதே லொக்கேஷனுக்கு பணத்தை வந்து ரெடி பண்ணியாச்சு, எங்கே வரணும், திருப்பி அதே லொக்கேஷனில் வந்து பணத்தை வந்து கொடுத்துருங்கன்னு சொன்னனால வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மார்க் அந்த இடத்துல. திருப்பியும் தாரா வந்து பணத்தை எடுத்துகிட்டு வருவாளா, இல்லாட்டி வேறு யாரையாவது கூட்டிகிட்டு வந்து நம்மளே அமுச்சு வைக்கணும்னு நினப்பாளா? நிச்சயம் அவளாம் நல்லவெல்லாம் கிடையாது, நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு தப்பிச்சு போகிறதுக்கு என்னென்ன வழி ஏது வழின்னு ஆல்ரெடி வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்து வச்சுருக்காங்க. இன்னொன்று, சூர்யாவோட நம்பர் என்னன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஏதாவது தப்பு நடந்துச்சு சூர்யா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிடணுங்கிற மாதிரி தான் மார்க் வந்து அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆஸ்பத்திரிக்கு வந்து போகலான் இருக்காங்க. நம்ம சூர்யாவும் மாதிரியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிட்டாங்க. அப்பன்னு பார்த்து தாரா வந்து வந்துட்டாங்க. மார்க்கு இதுவே கடைசியாக இருக்கட்டும், நீ எந்த வேலையும் செய்யலை, இருந்தாலும் நீ ஆல்மோஸ்ட் வந்து போக வேண்டிய இடத்துல வந்து இருந்த, அதுக்கப்புறம் மீண்டு வந்ததே பெருசு. திருப்பி என்கிட்ட பணம்லாம் கேட்கலாம் கூடாது, எனக்கு இனிமேட் பணமே தேவை இருக்காது, நான் சொந்த ஊருக்கு போக போகிறேன், இனிமேட் எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நம்பி பணம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு 20 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு அப்படியே குடுகுடுன்னு போகிறாங்க. என்ன சிஸ்டர் காலையில் உட்காந்து மிரட்டிக்கிட்டு இருந்தான், இப்போ நல்லவன் மாதிரி பேசுகிறான், அவனுக்கு தான் பணம் தேவை வந்துருச்சு, கொடுத்துட்டோம்ல, அதனால தான் இவன் மேலே ஒரு கண் இருக்கட்டும், இவன் பத்திரமா வந்து ஊருக்கெல்லாம் போகக்கூடாது, நம்ம தான் இவனை வந்து அனுப்பிச்சி வைக்கணும். சரி சிஸ்டர் நான் பார்த்துக்கிறேன், ஆளுங்கள்கிட்ட வந்து சொல்லி வச்சிட்றேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாராவும் சங்கரமணியும். ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறாங்க. நம்ம மார்க்கும் யதார்த்தமாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து குழந்தைகிட்ட வந்து பேசுகிறாங்க சேரில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப. சே, அந்த மார்க்கை பற்றி எங்கே கண்டுபிடிக்க போகிறோம், ஏது கண்டுபிடிக்க போகிறோன்னு சுத்தமாக தெரியவே இல்லையே. அந்த மார்க்கை கண்டுபிடிச்சி தான் அவனு பண்ணாதான் யார் இதுக்கு பின்னாடி இருக்கான்னு எல்லாமே தெள்ள தெளிவாக தெரியும். ஆனால் இந்த சுச்சுவேஷனில் எப்படா கண்டுபிடிக்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் டாக்டரை வந்து பார்க்கலான் இருக்காங்க. காலையிலேருந்து குழந்தை வந்து அழுதுகிட்டே இருக்குது, என்ன ஏதுன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது இது சாதாரண விஷயந்தான், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வெயிட் பண்ண சொல்கிறாங்க ஒரு அரை மணி நேரம். சரின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யாவும் மாரியும் அப்படியே வெளியில் வந்து இருக்காங்க. பார்த்தீங்களாங்க, சமத்தா இந்த பொண்ணு வந்து இருக்கா, தேவி அம்மா மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. எனக்கும் வந்து இந்த பொண்ணு தான் நம்ம பொண்ணாக இருக்குமோன்னு சந்தேகமாக இருக்குங்க. எப்படிம்மா ஏன் நீ இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க? இல்லைங்க நான் தெளிவாக தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த பொண்ணு அந்த ஊரில் தான் பிறந்துச்சு.
சாஸ்திரி வந்து குழந்தைய வந்து கையில் எடுத்துகிட்டு வந்தார், ஞாபகம் இருக்கா? ஆ ஞாபகம் இருக்குமா, சொல்லுமா அப்படிங்கிறாங்க. அப்போ அது மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா கேஷுவலாக ஒரு முகத்தில் எந்த விதத்துலையும் பாட்டமே இல்லாமல் இருந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? ஆமாம் மாதிரி எனக்கும் இது எல்லாம் சந்தேகம் இருக்குது, இதுக்கு எல்லாத்துக்கும் விடை கிடைக்கணும்னா மார்க் உண்டாதான் உண்டு, இந்த குழந்தைகிட்ட வந்து கேட்கலான்னு சொல்லி மார்க் எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சால் நல்லா இருக்குன்னு சொன்னோன்னே குழந்தை வந்து வலையில் வச்சு மார்க் இருக்கிற இடத்த வந்து காட்டலாம் தான் தேவி குழந்தை வந்து யோசிச்சுட்டு இருக்கு போல இருக்குது அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து வலையில் வந்து உருட்டி விட்டாங்க. சார் நீங்கள் போய் அந்த வலையில் எடுத்துகிட்டு வந்துடுறீங்களா ஹஸ்பண்டு சார், உருண்டு போயிட்டே இருக்கணுன்னே அது உருண்டு வந்து கரெக்டாக வந்து மார்க்கு காலடி பக்கத்தில் தான் வந்து விழுவுது. மார்க் வந்து யதார்த்தமாக என்னடா அது நம்ம கால் பக்கத்தில் ஏதோ பேங்கிள் வந்து விழுவுதேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சூர்யா வந்து அந்த பேங்கில் வந்து கையில் வந்து எடுத்துடுறாங்க. எடுத்தோன்னே கீழே குனிஞ்சு மேலே பார்த்தா மார்க் இருக்காங்க. சட்டையை வந்து பிடிச்சிட்டாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். செம்ம பீக் எபிசோடாக இருந்துச்சு. ஏய் சொல்கிறா, நான் உன்னை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், எதுக்குடா வந்து எங்களை எல்லாம் அமுச்சு வைக்கணும்னு பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாரியும் பார்த்துட்றாங்க அந்த இடத்துல. ஹஸ்பண்டு சார் அவனை விடாதீங்க, எதுவாக இருந்தாலும் உண்மையை வந்து கேளுங்க. உன்னை இது மாதிரி பண்ண சொன்னது யார்? தாரா கிட்ட நம்ம 20 லட்சம் பணத்தை வாங்கியிருக்கோம். பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு எதிராக நம்ம சொன்னோன்னா நிச்சயம் நம்மளை அமுச்சு வச்சுருவாங்க. நான் சொல்லவே மாட்டேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம மார்க்கு எப்படி இருந்தாலும் இங்கேருந்து தப்பிச்சு போகணும், என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப சூர்யா கிட்டேருந்து தப்பிச்சு போகணும்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் சூர்யா வந்து கெட்டியமாக பிடிச்சிருக்காங்க. நீ இன்னைக்கு இங்கேருந்து தப்பிக்கவே முடியாது, ஒழுங்கு மரியாதையாக சொல்லு, உன்னை நான் விட்டுறேன், இல்லாட்டி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து டிஷிமிஷம் பண்ணுறாங்க. இருப்பினும் வந்து மார்க் வந்து குடுக்குன்னு எஸ்கேப் ஆகுறாங்க. அவன் எங்கே போனாலும் நான் பிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக சூர்யா வந்து பறந்து பறந்து வந்து போகிறாப்புல அந்த இடத்துல மார்க் முன்னாடி நின்ட்டாங்க. திருப்பி நான் சொல்கிறேன், மரியாதையாக சொல்லு, இல்லாட்டி நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னொன்னே தாரா தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்க, நீ கையில் வச்சிருக்கிற குழந்த உன்னோடதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா? மார்க் ட்விஸ்ட் வச்சுருக்காங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம்.